யாழ்ப்பாணம் மானிப்பாயை பிறப்பிடமாகவும் பிரான்ஸ் sevran ஐ வதிவிடமாகவும் கொண்டிருந்த சுந்தரலிங்கம் சுபேஸ் அவர்கள் பதினொன்று ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை அன்று காலமானார். அன்னார் காலம் சென்ற குலசிங்கம் புனிதவதி தம்பதிகளின் அன்பு பேரனும், சுந்தரலிங்கம் வாசுகி தம்பதிகளின் அன்பு மகனும், சிவபாதம் கோமழா தம்பதிகளின் அன்பு மருமகனும், கீர்த்திகா அவர்களின் அன்பு கணவரும், கிரண்யா ஸ்ரீ கிரண்யா அவர்களின் அன்பு தந்தையும், காலம் சென்ற சுபேன், லஜிதா, அனுரா ஆகியோரின் பாசமிகு சகோதரரும், சிந்துஜன், ரஜீவன், வாசு ஆகியோரின் அன்பு மைத்துனரும், வரதராஜன், காலம் சென்ற விஜயராஜன் ஆகியோரின் அன்பு மருமகனும், காலம் சென்ற கீதா, சூட்டி ஆகியோரின் அன்பு பராமகனும், அஸ்ரித், ஜேவிதன் ஆகியோரின் அன்பு மாமாவும், சதீஷ், சத்குண சிவம், செல்வராஜா ஆகியோரின் பராமகனும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் சதீஷ், லண்டன் சித்தப்பா. அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.